ஹாய் சகோஸ், வணக்கம். Kathaikalaam வாங்க. இன்றைக்கான டாபிக் BITTERNESS, புளிப்புத்தன்மை. பனாரஸ் அப்படிங்கிற ஒரு நாட்டை புத்திசாலியான ஒரு ராஜா ரூல் பண்ணிகிட்டு இருந்தாருங்க. அவருக்கு வயசாயிட்டே இருந்துச்சு, ரொம்ப பலவீனமும் ஆயிட்டார். அப்போ தான் யோசிக்கிறாரு, இதுதான் சரியான நேரம் தன்னுடைய மகனை ராஜாவாக்கிடணுன்ட்டு. இருந்தாலும் ராஜாக்கு ஒரு மிகப்பெரிய வருத்தம். அவனுடைய முரட்டுத்தனமான குணமும் உபயோகமற்ற செயலும் நினச்சி ரொம்ப வருத்தப்படுறாரு. ராஜா தன்னுடைய ராஜகுருக்கிட்ட தன்னுடைய மகனுக்கு நீங்கள் நல்ல விஷயத்தை சொல்லி கொடுத்து நல்வழிப்படுத்தணும் அப்படின்ட்டு ஒரு வேண்டுகோளை வைக்கிறாரு. அப்போ தான் அவனால் இந்த ராஜ்யத்தை சிறப்பாக நடத்த முடியும் அப்படின்ட்டு ராஜா நம்புறாரு. ராஜகுரு அவனோட வேண்டுகோளை ஏற்றுக்கிட்டு தன்னுடைய மகனுக்கு நல்ல நல்ல விஷயத்த சொல்லி கொடுக்கறதுக்கு ஆரம்பிக்கிறாரு. சில வாரத்துக்கு அப்புறம் ராஜகுருவும் ராஜாவோட பையனும் காட்டுக்குள்ளே நடந்து போயிட்டுருக்காங்க. அப்போது ராஜகுரு ஒரு சின்ன செடியோட இலையை பிச்சு ராஜாவோட பையன்கிட்ட கொடுத்து சாப்பிட சொல்கிற அப்படி. ராஜாவோட பையன் சாப்பிட்ட சில நொடியிலேயே புளிப்புத்தன்மையும் காரத்தன்மையும் தாங்க முடியாமல் அதை வந்து வெளியே துப்பிடுறாரு. துப்புன உடனே ராஜகுருக்கிட்ட கேட்குறாரு, இந்த இலை ஏன் இவ்வளோ கசப்பாக இவ்வளோ புளிப்பாக இருக்குன்னு கேட்குறாரு. ராஜகுரு, இந்த சின்ன செடி சின்ன இலையே இவ்வளோ கசப்பாக புளிப்பாக இருக்கிறப்போ கொஞ்சம் யோசிச்சுப்பார், இது பெருசாக வளர்ந்தப்போ எவ்வளோ கசப்பு புளிப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சிரிச்சுட்டு அந்த இடத்த விட்டு போயிடுறாரு. ராஜாவோட பையனுக்கு தெளிவாக புரிஞ்சிருச்சு, தன்னுடைய முரட்டுத்தனமான குணமும் உபயோகமற்ற செயலும் இதனால் எந்த பிரயோஜனமும் இருக்க போகிறது இல்லைன்னு தெரிஞ்சுக்கிட்டு தன்னோட குணத்தை அன்பாலையும் தன்னுடைய அறிவை ஞானத்தாலையும் வளர்த்திக்கிறாரு. வளர்த்துனதுக்கப்புறம் இந்த ராஜ்யத்தை ரொம்ப சிறப்பாக அவங்க அப்பா எதிர்பார்த்த மாதிரியே சிறப்பாக கொண்டு போகிறாரு. இதோட இந்த கதை முடிஞ்சுச்சு. இதோட மாரல் ஆஃப் the story பார்த்தீங்கன்னா, விஸ்டம் ஆல்வேஸ் பேஸ், ஞானம் எப்பொழுதுமே நல்வழிப்படுத்தும். இதுதாங்க இந்த கதையோட சுருக்கம் இல்லை, இதுதான் இதோட கதை. இந்த கதையிலிருந்து நம்ம புரிஞ்சிக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, நம்ம பண்ணுற தவறுகள் அது சிறுசாக இருக்கிற அப்போவே நம்ம திருத்திக்கணும். நன்றி, வணக்கம். மீண்டும் கதைப்போம்.